ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஜனவரி ஒன்பது. ஜனவரி பதினெட்டாம் நாளை ஏன் சக்திசாலியான நினைவு நாள் என்று கூறப்படுகிறது? பிரம்மா தான் குப்தமாகி குழந்தைகளை நிமித்தமாக்கிய நாள், அவ்யக்த சொரூபமாகி தான் செய்விப்பவராகி குழந்தைகளை செய்பவராக ஆக்கிய நாள் என்பதால். தெய்வீக பிறப்பு எடுத்தவுடன் பரமாத்மா எதை வரதானமாக கொடுத்திருக்கிறார்? மாஸ்டர் சர்வசக்திவான் பவ என்ற வரதானம். பரமாத்மாவை நினைவு செய்யும் போது அவர் ஆஜராகி விடுகிறார். ஆனால் சக்திகள் ஏன் ஆஜராவது இல்லை? விதிபூர்வமாக எஜமான் என்ற அதிகாரத்தில் இருந்து கட்டளை இடாததால். எந்த ஒரு பழக்கம் கடைசி நேரத்தில் ஏமாற்றி நம்பர் ஒன் ஆகவிடாமல் நம்பர் வார் ஆக்கிவிடும். நீண்ட காலமாக நேரத்தை வீணாக்கும் பழக்கம். முக்கிய மந்திரி தன்னுடைய சுயராஜ்ய கர்மேந்திரிய சபையை கூட்டி என்ன செய்ய வேண்டும்? மனமும் சன்ஸ்காரமும் கட்டளைப்படி நடக்காததின் காரணம் கேட்டு நிவாரணம் செய்ய வேண்டும். உலகிய அரசாங்கத்திற்கும் ஆன்மீக அரசாங்கத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? உலகிய அரசாங்கத்தில் பதவியை அடைய சண்டை நடக்கிறது. ஆன்மீக அரசாங்கத்தில் குழந்தையாக பிறந்தவுடன் பரமாத்மாவின் அதிகாரம் பிராப்தியாக கிடைத்து விடுகிறது.
சுயராஜ்யம் கட்டுப்பாட்டில் இல்லையெனில் உலக ராஜ்யம் கட்டுப்பாட்டில் வராது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? நிகழ்கால கண்ணாடியில் நான் ராஜாவா, ராயல் குடும்பத்தினரா, ராயல் பிரஜையா, சாதாரண பிரஜையா என்று தினமும் சோதனை செய்ய வேண்டும். சாந்தி.